சீர்காழியில் துறவறம் மேற்கொள்ள உள்ள ஜெயின் சமூக இளம் தம்பதியினர், பெண்கள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட ஜெயின் சமூக மக்கள் இரட்டை குதிரைகள் பூட்டிய சாரட் வண்டியில் அமர்த்தி நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக பக்தி பாடல்களை பாடியவாறு ஊர்வலமாக அழைத்துச் சென்று போற்றி மரியாதை செலுத்தினர். மயிலாடுதுறை மகாதான தெருவைச் சேர்ந்தவர்கள் நீரஜ் போகர்னா, பசந்தி போகர்னா. ஜெயின் தம்பதியினரான இவர்கள் குடும்ப வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு துறவு மேற்கொள்ள முடிவெடுத்தனர். இவர்கள் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ராஜஸ்தான் மாநிலம் பில்வாடா நகரில் ஜெயின் துறவி ஆச்சாரியா குரு ராமுனி முன்னிலையில் துறவு மேற்கொள்ள உள்ளனர். இந்த நிலையில் சீர்காழி நகரில் வசிக்கும் 150க்கும் மேற்பட்ட ஜெயின் சமூக குடும்பங்களைச் சேர்ந்த பெண்கள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட ஜெயின் சமூக மக்கள் துறவு மேற்கொள்ள உள்ள தம்பதியினரை வைரவன் கோடியில் உள்ள SS Jain சங்க கட்டடத்திலிருந்து இரட்டை குதிரைகள் பூட்டிய சாரட் வண்டியில் அமர்த்தி நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக பக்தி பாடல்களை பாடியவாறு ஊர்வலமாக அழைத்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து மீண்டும் ஜெயின் சங்க கட்டடத்திற்கு வருகை தந்து அவர்களை அமர்த்தி போற்றி பக்தி பாடல்களை பாடி மரியாதை செலுத்தினர். இல்ல வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு வீடு, சொத்து, குடும்பம், உறவுகளை விடுத்து துறவு வாழ்க்கையில் ஈடுபட உள்ள தம்பதியினருக்கு சீர்காழி அனைத்து ஜெயின் சங்கத்தினர் இணைந்து இந்த மரியாதையை செலுத்தினர்.